வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சித்திரை திருநாள் ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை குக்கரில் வெறுமனே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பாருங்கள், அந்த டைம் வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு பாசிப்பருப்பை நம்ம கப்பில் அரைக்கும் பொழுது ஒரு கப்புக்கு கொஞ்சம் தான் குறைவாக இருந்தது. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி நாலு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வேகிற டைமுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம், ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா தேவைப்பட்டது அப்படின்னா வடிகட்டி ஒரு முறை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் ஒன்றும் தேவையில்லை. நல்லா வந்து பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் ஸ்டவ்வில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம வச்சிடலாம். இப்போது கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி, கருப்பு திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை. ரவை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நெய் நல்லா சூடு இருக்கிறதுனால ரெண்டு முறை நம்ம கலந்து விட்டாலே நல்லா பொரிஞ்சிரும். அதுக்கப்புறமா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய். தேங்காவை இந்த நெய்யிலே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்போ பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா குழைவாயிடுச்சு. தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வெந்திருக்கு. இந்த பாசிப்பருப்பை ஸ்டவ்வில் இருக்க தேங்காவோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்வீட் அப்படின்றதுனால நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அப்போ தான் இனிப்பு டேஸ்ட்டு நல்லா தெரியும். இப்போ ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். முதல்ல தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். சிம்லே வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கும் பொழுது நல்லா நமக்கு தேவையான பதத்தில் ரெடி ஆகிடும். பொறுமையாக வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏற்கனவே பாசிப்பருப்பு நம்ம வறுத்து வேக வச்சு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி வெல்லமும் பாகாதான் சேர்த்துருக்கோம். சீக்கிரமாகவே நமக்கு இந்த ஸ்வீட் ரெடி ஆயிரும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போவே வந்து அந்த தண்ணிலாம் போயிட்டு நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பதம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு வெல்லம் மட்டும் வச்சு செஞ்ச இந்த ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக இந்த சித்திரை திருநாளுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.